P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் அரசியல் வந்திருக்கிறாரு, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க என்று நவரச நாயகன் கார்த்திகிடம் கேட்டபோது கார்த்திக் அவர் சொல்லியிருக்காரு, எங்கள் அண்ணன் மகன் தானே, கட்டாயம் நிச்சயம் வரட்டும், வரணும்ல. ஏன்னா எங்கள் அண்ணன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் அந்த கட்சி ஒரு ஒரு சிங்கம் மாதிரி இருந்தது. இன்னொரு விஷயம்னா அந்த கட்சியை முன்னடத்தி கொண்டு வந்தவர் அண்ணன் விஜயகாந்த் தான். அவரை மாதிரி கட்ஸோட இறங்கி பேசக்கூடிய அரசியலில் எந்த ஒரு தைரிய ஆளும் கிடையாது. அப்படி ஒரு ஜாம்பவான் தான் அண்ணன் விஜயகாந்த். அவர் கூட நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறேன். படத்தில் நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அரசியலில் வந்தார். ஆனால் அரசியல் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியும் அடைஞ்சார். அவரை மாதிரி எந்த ஒரு நடிகரும் இருக்க முடியாதுன்னு சொல்லி நவரச நாயகன் சொல்கிறாரு. அவர் பையன் விஜயபிரபாகரன் அரசியல் வருது என்ன நினைக்கிறீங்க? கட்டாயம் அண்ணன் மகன் வரட்டும், அவர் வந்தால் அந்த இடத்துல இருக்கணும்ல, அப்பாவுக்கு அடுத்து கட்சியை கரெக்டாக பார்த்துக்கூடதுக்கு ஒரு தைரியமாக இருக்கணும்ல. தம்பியோட பேச்சு எல்லாம் நல்லா இருக்குது, தம்பி மேல் மேலும் நல்லா வருவார், கட்டாயம் அவரும் ஒரு வெற்றி பெற்று பிரபலமாக கட்டாயம் வருவாருன்னு நானும் எதிர்பார்க்குறேன். நிச்சயம் அவர் வரணும், வந்தால் தான் அது நல்லது. நம்ம அண்ணன் எப்படி நல்லா பண்ணியிருக்காரோ அதுபோல் பிள்ளைங்களும் பண்ணுவாங்கன்னு சொல்லி நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும் விஜயபிரபாகரன் அவர்களையும் அற்புதமாக கூறியுள்ளார்கள். ஏன்னா அண்ணன் இடத்த நிரப்புறதுக்கு விஜயபிரபாகரனை மட்டும்தான் முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா விஜயபிரபாகரனை தவிர வேறு நிரப்ப முடியாது. அந்த கட்சியை வழிநடத்துறதுக்கு ஒருத்தர் வேணும், கட்டாயம் அவர் வரட்டும், அரசியலில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையட்டும். அண்ணனோட இடத்த முழுமையாக நிரப்ப போகிறது விஜயபிரபாகரன் தான் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும் விஜயபிரபாகரன் அவர்களையும் நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கேப்டன் புகழ் வாழ்க.